பல்லடத்தில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு திட்டத்தை துவங்கி வைத்த மாவட்ட ஆட்சியர். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த கே. ஐயம்பாளையத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிறிஸ்துராஜ் தலைமையில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டத்தில் 7,99,183 குடும்ப அட்டைதாரர்களுக்கு 799 மெட்ரிக் டன் பச்சரிசியும் 799 மெட்ரிக் டன் சர்க்கரையும் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. மேலும் கரும்பு கொள்முதல் செய்திட 2.79 கோடியும் ஒதுக்கீடு செய்யப்பட்ட நிலையில் இன்று ஐயம்பாளையத்தில் உள்ள முழுநேர நியாய விலைக் கடையில் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் 250 குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பினை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பல்லடம் வட்டாட்சியர் ஜீவானந்தம், கூட்டுறவுத்துறை அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
சார்பிலே வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். இந்நிகழ்ச்சிக்கு வந்து சிறப்பு சேர்த்திருக்கும் மதிப்பிற்குரிய மாவட்ட வழங்கல் அலுவலர் அவர்கள், மதிப்பிற்குரிய மண்டல மேலாளர்களுக்கு மறுபடியும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம்.
இங்க பாருங்கம்மா. எதை பிடிக்கும்
மாமா இங்க பாருமா. சார்.
சார்?
சார், ஒரு கரும்பு தானே இருக்கு.
பரவாயில்ல, மாத்தி தான் கொடுக்கறத ஒரே இதே மாமா. எல்லாத்துக்கும் கொடுக்கறத கொடுத்துடலாம், ஒரிஜினாலிட்டியா இருக்கு.
சார் அப்படியே இங்க பாருங்க சார்.
சரி, நன்றி என்று சொல்றீங்களா?
சார் அப்படியே இங்க பாருங்க சார். சார் கரும்பு கொஞ்சம் தள்ளிங்க, ஃபேஸ் மாதிரி.